ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம முத்தோட அம்மாவுக்கு வந்து க வேறு லெவலில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறாங்கங்க. அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கீதாக்கு வீட்டுக்கு வருவாங்க. என்னடி இவ்வளோ நேரம் ஆச்சுன்னும் போது, எங்கடி அந்த வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே எனக்கு நேரமே சரியாக இருக்கும் போது, இங்கே வந்து பரதநாட்டியத்துக்கு வந்து ரெண்டு பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஆண்டி நாங்கள் வந்து இங்கே கிளாஸ் ஜாயின் பண்ணோம் ஆண்டி, இந்த இடத்துல யார் ரொம்ப நல்லா கற்று தராங்கன்னு பார்த்தா உங்கள் பேர் தான் சொன்னாங்க, அதால் எனக்கு நான் வந்து டான்ஸ் கற்றுக்கணுன்னு போது அப்படியா சொன்னாங்கன்ட்டு உடனே குரு தட்சணெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இந்த பரதநாட்டியம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கை இப்படி வைங்க, கால் இப்படி வைங்கன்னு சொல்லும் போது அந்த இடத்துல ரெண்டு லவ்வர்ஸ் வந்து சொல்லுவாங்க, பார்த்தியா நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி ஃப்ரீயாக சிரிக்க முடியாது, பேச முடியாது, பார்க்க முடியாது, இந்த மாஸ்டர் வேறு சோங்காக இருக்குது, அடிக்கடிக்கு பிரேக் விட்டுடுது வேறு, நம்ம இங்கேயே வந்துடலாம் இதுமேட்லேருந்து என்னன்னும் போது சரிங்க அன்னும் போது இந்த அம்மா டான்ஸு கற்று ரொம்ப மும்முரத்தில் கற்றுக் கொடுப்பான்னு பார்த்தா இங்கே வந்து ஒரு லவ்வர்ஸ் பார்க் ஆக்கிட்டு இருக்கிறாங்கங்க. முத்தோட அம்மா எப்போவுமே ஃபன்னு காமெடி தாங்க கொடுத்துனே இருப்பாங்க.